சொல்லுங்கள்.
ஆ பேசலாமா?
ம்
வணக்கம், என் பேர் துரைராசு. என்னோடய மகன் அன்பரசு. நேற்று இரவு ஒரு ஆறரை மணிக்கு விளா விளாண்டுட்டு இருக்கும்போது முதல் மாடியில் வீட்டு வளர்ப்பு நாய் வளர்க்குறாங்க. அது வந்து கட்டி போடாமல், எப்போதும் கட்டி தான் போடணும். அவங்க அடிக்கடி இதே ப்ராப்ளம் ஆகிருக்குது.
இங்கே பார்த்து பேசுங்க.
ஆமாம், ஏற்கனவே ரெண்டு பேரை கடிச்சிருக்குது. அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. நேற்று என் மகனை கடித்ததுனால போய் புகார் பண்ணியிருக்கிறேன். புகார் பண்ண கடித்தவுடனே அப்படியே ஒரு நாலு பல் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருக்குது. கேஎம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் மொ முதல் இது மருத்துவ இது சிகிச்சையில் பண்ணியாச்சு. பண்ணிச்சு காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். போலீஸ்காரங்க வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அந்த உரிமையாளர் வந்து மோகன் பேர். அவர் வந்து முத மாடியில் இருக்கார், தண்ணி அடிச்சுட்டு படுத்திருக்காரு. அதனால் போலீஸ்காரங்க வந்து வேண்டாம், காலையில் கூப்பிட்டுக்கலாம், பத்து மணிக்கு வர சொல்லிட்டேன், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த நாய்க்கு வந்து லைசன்ஸ் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியலை. ஒன்று முறைப்படி ஊசி போட்டுட்ருக்காங்களா தெரில. அதெல்லாம் விசாரிக்கணும். விசாரித்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கம் வந்து இதில் ரொம்ப மெத்தன போக்காக இல்லாமல் மக்களை இவ்வளோ பாதிக்குது. அவன் வந்து பையன் பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கான். இதை விட சின்ன பிள்ளைகளெல்லாம் படித்து கடிச்சிருக்குது. அந்த படிப்பு படிப்பு என்ன ஆகும், என்னென்ன மாதிரி நோய்கள்லாம் வரும்னு அது அரசாங்கத்தில் அந்த அவங்களுக்கு தெரியும். அது இவங்க அசால்ட்டாக இருந்தாங்கன்னா இது ரொம்ப கடுமையான அளவுக்கு மோசமாக விளைவுகள் சந்திக்க வேண்டி வரும். அது நம்ம பிள்ளைகள் வாழ்க்கை பாதிக்கப்படும். அது நம்ம படிப்பு இந்த மாதிரி பாதிக்கப்படும். அவங்க தான் நடவடிக்கை எடுக்கணும். இதை காவல்துறை பத்து மணிக்கு கூப்பிட்ருக்காங்க. என்னென்னு கேட்டு நான் பதில் இப்போ சொல்லணும்.
இப்போ சென்னை ஃபுல்லாக இது போல் பிரச்சனை போயிட்டு இருக்குது, அதை எப்படி பார்க்குறீங்க?
சென்னை ஃபுல்லாகவே நான் நடவடிக்கை எடுக்க சொல்கிறேன். இவங்க முனிசிபாலிட்டி அவங்க தான் வந்து கார்பரேஷன் அவங்க தான் நான் இது பண்ணணும். தைரியமாக மக்கள் வந்து புகார் கொடுக்கலாம். புகார் கொடுத்தா நாயை வந்து கூப்பிட்டு போக போகிறாங்க. அது பயந்துக்கிட்டு ஆகா அவன் அவன் அந்த நாயை வளர்க்குறவன் ஒரு மாதிரி ஆள், அரசியலில் இருக்கான், ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்மளை பாதிக்கும்னா பயப்படவே வேண்டாம். தாராளமாக புகார் பண்ணலாம். ஆமாம், ஓ இப்போ எவனுக்கோ நடந்தது நீங்கள் நினச்சிங்கன்னா நடக்காது. உங்கள் பிள்ளைக்கு நடக்கிற மாதிரி நினச்சாதான் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அதை யாருக்கோ ஒருத்தர் நடக்குன்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு உங்கள் பிள்ளையை கடிக்கும் போது அந்த ஆத்திரம் வரும். அந்த டைம் உங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து இதை ஒழிக்கணும் அப்படின்னு நினச்சாதான் முடியும் அது. ஆமாம்.
யா யாருடைய நாய் உங்கள் பையனை கடிச்சிது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆ மோகன் பேர் வந்து மோகன். அவர் முப்பத்தெட்டு வயசு. ஆமாம், அவர் அவரோட நாய் தான் கடிச்சிச்சு. ஆமாம், அவர்கிட்ட சொன்னால் வந்து ரொம்ப அசிங்கமாக திட்டுறாரு. வாட்ச்மேன்லாம் திட்டிருக்காரு. போடா வாடான்னு சொல்லி திட்டி நேற்று ஒரே கலாட்டா பண்ணிவிட்டு தண்ணி அடிச்சு போய் படுத்துட்டார். ஆமாம், பேர் மோகன். ஆமாம்,
இப்போது உங்கள் பையனை கடிச்சிச்சு இல்லை, இப்போ நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, போலீஸ் ஸ்டேஷனில் என்ன சொன்னாங்க?
போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நேற்று இரவே வந்து ரெண்டு காவல்துறையில் அனுப்பிச்சு கூப்பிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணால் தண்ணி அடிச்சிட்டு படுத்துருக்காங்க. அவங்க அம்மா வந்து மகேஸ்வரி சொன்னாங்க. சரி சொன்னோன்னே சரி போலீஸ் ஸ்டேஷன் போய் அவங்க க காவல்துறை அதிகாரியும் மேலே போய் பார்த்தாங்க. பார்த்தோன்னா ஆமாம் ஆமாங்க தண்ணி அடிச்சிருக்காரு, இப்போ வந்து கூப்பிட்டு வர வேண்டாம், காலையில் பத்து மணிக்கு வர சொல்லியிருக்கேன், வரலன்னா நான் மறுபடியும் வீட்டுக்கு வந்து நாளை தூக்கி கொண்டு வச்சு விசாரிச்சிருவோம், லைசன்ஸ் இருக்கா எல்லாத்தையும் முறைப்படி ஊசி போட்டிருக்காங்களா எல்லாத்தையும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், பையன் வந்து இருக்கிறார்.
உங்கள் பேர் சொல்கிறேங்க.
என் பேர் துரைராசு.
Okay, thank you sir.